ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். சிக்ஸ்த்து தமிழ் முதல் பருவம், ஓகேவா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொழி முதல் இருபது எழுத்துக்கள், ஓகேவா? இது T N P S C group four two ஒனில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது கூட இந்த பாடம் அது. ஸோ இது வந்து மூணாவது பாடம், ஆறாவது தமிழில் முதல் பருவத்தில், ஓகேவா? ஃபஸ்ட்டு மொழி முதல் எழுத்துக்கள். அதாவது ஒரு மொழி அப்படின்னா மொழிக்கு இன்னொரு பொருள் வந்து சொல், ஓகேவா? ஒரு சொல்லோட முதல் எழுத்து என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட் எல்லாமே, ஓகேவா? மொழி அப்படின்னா சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு, ஆனால் ஐயனா இருக்குல்ல, ஸோ அந்த பன்னெண்டுமே ஒரு சொல்லோட முதல் எழுத்து வரும்னு சொல்கிறாங்க, ஓகேவா? இது தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் கே, ச, த, ந, ப, ம இந்த எழுத்து எல்லாமே ஒரு சொல்லோட முதல் எழுத்து கண்டிப்பாக வரும். ஸோ இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஞ, இதுவும் ஞ தான், ய, வ, இதில் சில எழுத்து மட்டும் தான் வரும். அதில் ஞ, ஞ பாருங்கள், ஞ வந்து அங்கனம் அப்படிங்கிற சொல், இங்கனம், எங்கனம் அப்படிங்கிற சொல்லலாம் ஞ வரும், ஓகேவா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. என்னோட பார்ட் டூ வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். இவ்வளோதான் என்ன எழுத முடிஞ்சிச்சு. Okay friends, thank you.